Hi friends, நான் உங்க Rajasekar from B R Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்ல இருந்து எல்லா கதைகளும் நீங்க கேட்கணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். அப்பதான் நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துடும். அந்த நோட்டிஃபிகேஷனை ஓப்பன் பண்ணி அதுல இருக்கக்கூடிய அனைத்து கதைகளும் நீங்க கேட்கலாம். குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு இரண்டு கதைகள் அல்லது மூன்று கதைகள் நம்ம சேனல்ல இருந்து வந்துகிட்டே இருக்கு. எல்லாமே பிடிச்ச கதைகள், அற்புதமான கதைகள். அதனால அதை ஃபுல்லா கேளுங்க. அப்படியே லைக் பண்ணிருங்க. இந்த கதையை கேட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோல கேட்கக்கூடிய கதை திருமதி ambai அவர்கள் எழுதிய அம்மா ஒரு கொலை செய்தாள் அப்படிங்கிற ஒரு அற்புதமான குடும்ப சிறுகதை. அதுதான் இந்த வீடியோல கேட்க போறோம். டைட்டில் பார்த்தோன்னா அப்படியே கொஞ்சம் மிரட்டலா இருக்கு. அம்மா கொலை செய்தாங்களா, எப்படி அது சாத்தியமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி, ஆச்சரியம் எல்லாமே நமக்குள்ள வருது. அது சம்பந்தப்பட்ட விஷயம் என்ன அப்படிங்கிற நம்ம இப்ப கேட்க போறோம். அதாவது அனைத்து அம்மாக்களுமே கண்டிப்பா இந்த கதையை கேட்கணும். அதுலயும் குறிப்பா பெண் பிள்ளைகளை, பெண் குழந்தைகளை பெற்ற அம்மாக்கள் இந்த கதையை கேட்கணும். அது மாதிரியான ஒரு நல்ல அருமையான விஷயத்தை வச்சுதான் இந்த கதையை எழுதியிருக்காங்க. பெண்களுக்கே உரித்தான, பெண்களுக்கு மட்டுமே உரிய ஒரு அந்தரங்கமான விஷயத்தை அடிப்படையா வச்சு இந்த கதையை எழுதியிருக்காங்க. அதை அவ்வளோ நாசுக்கா, இவ்வளோ ரொம்ப நாகரிகமா எழுதியிருக்கிற எழுத முடியும்னா அது ambai அம்மா அவர்கள்னால மட்டும்தான் முடியும் நான் சொல்றேன், அடிச்சு சொல்றேன். அப்படி ஒரு அருமையான கதை. கேட்கலாமா? இந்த கதை சம்பந்தப்பட்ட இன்னொரு விஷயம் ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, எஸ்ரா அவர்கள் நூறு சிறந்த தமிழ் சிறுகதைகள் அப்படின்னு பட்டியலிட்டிருக்காரு. அந்த நூறு சிறுகதைகளையுமே வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது ஐம்பது கதைகளாக இரண்டு புத்தகங்களாக வெளியிட்டிருக்காரு. நிறைய தமிழ் எழுத்தாளர்கள் எழுதின கதைகள்லாம் அதுல இருக்கு. நாமளும் நம்ம சேனல்லையும் நிறைய கதைகள் அது மாதிரி கொடுத்துருக்கோம் அந்த லிஸ்ட்ல இருந்து. அதுல இருக்கக்கூடிய ஒரு கதை அம்மா ஒரு கொலை செய்தாள் அப்படிங்கிற ஒரு சிறுகதை. அம்மா என்றதும் பளிச்சு பளிச்சென்று சில நிகழ்ச்சிகள் மட்டுமே நெஞ்சை குத்துகின்றன. அக்கா கல்யாணி அடிக்கடி மயக்கம் போட்டு விழுந்து கொண்டிருந்தாள். புரிந்து கொள்ளும் வயதில்லை எனக்கு. நான்கு வயது. விடிகாலையில் கண் விழித்தேன். ஏதோ தமுக்கு மாதிரி சத்தம் கேட்கிறது. கதவருகே சென்று பார்க்கிறேன். கல்யாணியை பலகையில் உட்கார்த்தி இருக்கிறார்கள். எதிரே எவனோ கொத்து இலையோடு நிற்கிறான். ஆ ஊ என்று சில மாதங்கள் மட்டுமே சிரிப்பு காட்டிய தம்பி பாப்பா நான் இருந்த அறையிலேயே தொட்டிலில் இருக்கிறான். நீரதாட்சி, போய் கொண்டு வா என்கிறார்கள் யாரோ. நான் அம்மாவை பார்க்கிறேன். கருநீல புடவை நினைவில் இருக்கிறது. தலைமயிரை முடிந்து கொண்டிருக்கிறாள் அம்மா. என் அறையை ஒட்டிய சின்ன அறையில் அம்மா நுழைகிறாள். தலைப்பை நீக்குகிறாள். கையில் இருந்த சிறு கிண்ணியில் மெல்ல தன் மார்பில் இருந்து பால் எடுக்கிறாள். கண்களில் நீர் கொட்டுகிறது.
விடிகாலை இருட்டோடு புதைக்கப்பட்டிருக்கும் தவளைக்கு அடியில் விறகு வைத்து வெந்நீர் காய்ச்ச அம்மா எழுந்திருக்கிறாள் தினமும். ஒரு நாள் நான் அவளை பார்க்கிறேன். அம்மாவின் தலைமயிர் முடிச்சவிழ்ந்து தொங்குகிறது. குந்தி உட்கார்ந்திருக்கிறாள் அம்மா. கூந்தல் பாதி கன்னத்திலும் பாதி காதின் மேலும் விரிந்து கிடக்கிறது. அடுப்பு பற்றி கொண்டதும் குனிந்து பார்த்த அம்மாவின் பாதி முகத்தில் தீயின் செம்மை வீசுகிறது. அன்று அம்மா சிவப்பு புடவை வேறு உடுத்தி இருக்கிறாள். உற்று பார்த்து கொண்டே இருக்கையில் டக்கென்று அவள் எழுந்து நிற்கிறாள். கூந்தல் முட்டி வரை தொங்குகிறது. விலகி இருந்த தலைப்பினூடே ஊக்குகள் அவிழ்ந்த ரவிக்கை அடியே பச்சை நரம்போடிய வெளியேறென்ற மார்பகங்கள் தெரிகின்றன. எங்கிருந்தோ பறந்து வந்து அங்கே நின்ற அக்னியின் பெண்ணாய் அவள் தோன்றுகிறாள். அவள் அம்மாவா? அம்மாதானா? காளி காளி மகா காளி பத்ரகாளி நமோஸ்துதே என்ற ஸ்லோகம் ஏன் என் நினைவுக்கு வருகிறது? அம்மா! அம்மா தலையை திருப்பி பார்க்கிறாள். இங்க என்ன செய்யறடி? பேச முடியவில்லை என்னால். உடம்பு வியர்க்கிறது. வீட்டில் ஹோமம் நடக்கிறது. அம்மாவின் உதட்டின் சிவப்பாலோ குங்குமத்தின் தீட்சண்யத்தாலோ கொழுந்து விட்டெரியும் ஜுவாலையின் பிம்பம் அவளாகப்படுகிறது. அக்னியே சுவாகா என்று சுவாகாவை நீட்டி முழக்கி நெருப்பில் நெய்யை ஊற்றுகிறார்கள். அந்த சுவாகாவின் போது பார்வை நெருப்பின் மீதும் அம்மாவின் மீதும் போகிறது எனக்கு. எண்ணெய் தேய்த்து குளிப்பாட்டுகிறாள் அம்மா. புடவையை தூக்கி செருகி இருக்கிறாள். வெளுப்பாய் பளவெளவென்று தொடை தெரிகிறது. குனிந்து நிமிரும்போது பச்சை நரம்போடுகிறது. அம்மா, நீ மாத்திரம் ஏமா இவ்வளவு வெளுப்பு, நான் ஏமா கருப்பு? சிரிப்பு. போடி, உன் அழகு யாருக்கு வரும் என்றாள் அம்மா. நிகழ்ச்சிகளில் ஒரு சம்பந்தமும் இல்லை. அம்மாதான் அவற்றின் ராணி. அசுத்தங்களை எரித்து சுத்திகரிக்கும் நெருப்பு அவள். ஒரு சிரிப்பில் மனதில் கோடான கோடி அழகுகளை தோரணமாட வைப்பவள் அவள். சிருஷ்டிகர்த்தா. அவள் மடியில் தலை வைத்து படுக்கும்போது நீண்ட மெல்லிய தன்னென்ற விரல்களால் தடவி, உனக்கு டான்ஸ் கத்துத்தர போறேன், நல்ல வாகான உடம்புடி என்றோ, என்ன அடர்த்தியடி மயிறு என்றோ சர்வ சாதாரணமாக ஒன்றைத்தான் அவள் சொல்லுவாள். ஆனால் மனதில் புல் என்று ஏதோ மலரும். அம்மாவை பற்றிய இத்தகைய உணர்வுகளை அம்மாவே ஊட்டினாளா, இல்லை நானே நினைத்தேனா? இது எனக்கு தெரியவில்லை. என்னுள் பல அழகுகளுக்கு விதை ஊன்றிய போது தன்னுள் அவள் எதை ஸ்தாபித்துக் கொண்டாலோ தெரியவில்லை. அப்போது பதிமூன்று வயது. பாவாடைகள் குட்டையாக போக ஆரம்பித்து விட்டன. அம்மா எல்லாவற்றையும் நீளமாக்குகிறாள். அம்மா மடியில் படுக்கும் மாலை வேலையொன்றில் எங்கோ படித்த வரிகள் திடீரென்று நினைவு வர அம்மாவை கேட்கிறேன் நான். அம்மா, பருவம்னா என்னம்மா? மௌனம். நீண்ட நேர மௌனம். திடீரென்று அம்மா சொல்கிறாள், நீ இப்படியே இருடிமா, பாவாடை அலைய விட்டுண்டு ஓடி ஆடிண்டு என்றாள் அம்மா.
சித்தி பெண் ராதுவை பெண் பார்க்க வருகிறார்களாம். அம்மா போய்விடுகிறாள் அங்கே. அந்த முக்கியமான நாளில் அம்மா இல்லை. கல்யாணிதான் தீபாவளி அன்று எண்ணெய் தேய்த்து தலைமயிரை அலசி விடுகிறாள். குளியலறையின் ஜன்னல் வழியாக இருள் கலையாத வானம் தெரிகிறது. கல்லூஸ், ரொம்ப சீக்கிரம் எழுப்பிட்டடி, பட்டாசு சத்தம் கேட்கலையே இன்னும். உனக்கு எண்ணெய் தேய்ச்சிட்டு நானும் தேய்ச்சிக்க வேண்டாமாடி? வயசு உனக்கு பதிமூணு ஆறுது, எண்ணெய் தேய்ச்சிக்க வராது உனக்கு, குனிடி. கல்யாணிக்கு பொறுமை கிடையாது. தேங்காய் நாரை உரிப்பது போல் தலையை வலிக்க வலிக்க தேய்க்கிறாள் கல்யாணி. கத்திரிப்பூ சாட்டின் துணியில் அம்மா எனக்கு பாவாடை தைத்திருக்கிறாள் அந்த தீபாவளிக்கு. வழுக்கிக் கொண்டு தையல் மிஷினில் ஓடும் போதே என் மனம் ஆசைப்பட்டது. இந்த முறை அளவு எடுத்து பாவாடை தைத்தாள் அம்மா. அளவு எடுக்கணும் வாடி, வசந்து போயிட்டே நீ. அளவு எடுத்துவிட்டு நிமிர்கிறாள் அம்மா. ரெண்டு இன்ச்சு பெருசா எடுத்து இந்த பொண்ணு என்றாள் அம்மா. கத்திரிப்பூ சாட்டின் பாவாடை மற்ற பாவாடைகள் மாதிரி குட்டையாக இருக்காது. வழுக்கிக் கொண்டு தரையை எட்டும். உழுக்கென்று எழுப்பி நிற்க வைத்து தலையை துவட்டுகிறாள் கல்யாணி. திம்மிசை மாட்டிக்கொண்டு பூஜை அறைக்கு ஓட்டம். பலகை மேல் அடுக்கியிருந்த புது துணிகளில் அப்பா என்னுடையதை தருகிறார். இந்தாடி கருப்பி. அப்பா அப்படித்தான் கூப்பிடுவார் என்னை. அப்பா அப்படி சொல்லும் போது சில சமயம் கூடத்தில் ஹாவென்று தொங்கும் கண்ணாடி முன் நின்று கொண்டு பார்ப்பேன். அம்மா என்னுடைய காதில் எத்தனை அழகு நீ என்று கிசுகிசுப்பதை போல் இருக்கும். சரளா வீட்டில் உள்ள கண்ணாடி பெட்டியில் உள்ள மீன் மாதிரி வழுக்கிக் கொண்டு போகிறது பாவாடை. வெல்வெட்டு சட்டை பொட்டு இட்டுக்கொண்டு அப்பா முன் போகிறேன். அட பரவாயில்லையே என்கிறார் அப்பா. பட்டாசை எடுத்து முன்னறையில் வைத்துவிட்டு செண்பக மரத்தில் ஏற ஓடுகிறேன். நித்தியம் காலையில் செண்பக மரத்தில் ஏறி பூப்பறிப்பது என் வேலை. பூக்குடலையில் பூ நிரப்பி அம்மாவிடம் தந்தால் கொல்ல பூ என்று கண்களை விரித்து அம்மா தன் விரல்களை அதில் அலைய விடுவாள். விரல்களே தெரியாது. சாட்டின் பாவாடை வழுக்குகிறது. உச்சாணி கொம்பில் ஏற முடியவில்லை. இருட்டு வேறு. இறங்கும் தருவாயில் படேர் என்று வெடிக்கிறது யார் வீட்டிலோ ஒரு பட்டாசு. உடம்பு நடுங்க மரத்தில் இருந்து ஒரு குதி. வீட்டினுள் ஓட்டம். மூச்சு வாங்குகிறது எனக்கு. ஆசுவாசப்படுத்திக் கொண்டு முன்னறைக்கு ஓடி என் பங்கு பட்டாசை வெடிக்கிறேன். அப்புறம்தான் பூக்குடலை நினைவு வருகிறது. விடிந்திருக்கிறது இப்போது. பாவாடையை தூக்கி பிடித்தவாறே மரத்தின் அடியில் கிடந்த பூக்கொடலையை எடுக்க குனிகிறேன். பூக்கள் சில சிதறி இருக்கின்றன. நன்றாக குனிந்து எடுக்கும் போது பாவாடை தரையில் விரிகிறது. புது பாவாடையில் அங்கும் இங்கும் கரைகள். மரம் ஏறியதாலோ கல்லூஸ் என்று அழைத்தவாறே உள்ளே வந்து பாவாடை எல்லாம் அழுக்காயிடுச்செடி, அம்மா வைவாளா என்று கேட்டுக்கொண்டு பூக்குடலையுடன் அவள் முன் நிற்கிறேன். கல்யாணி ஒரு நிமிடம் வெறிக்க பார்த்துவிட்டு அப்பா என்று கூவிக்கொண்டே போகிறாள். கல்யாணியின் பார்வை பூக்கடலையை கூட வாங்காமல் அவள் உள்ளே ஓடியது எல்லாமாக என் மனதில் கம்பளி பூச்சி நெளிகிறது. சாட்டின் பாவாடையை பார்க்கிறேன். வெல்வெட் சட்டையை தடவி பார்க்கிறேன். ஒன்றுமாகவில்லையே.
பகவானே, எனக்கு ஒன்றும் ஆகவில்லையே. என்னை நானே கேட்டுக்கொள்ளும் போதே தெரிகிறது ஏதோ ஆகிவிட்டதென்று. எங்கும் பட்டாசொலிகள் கேட்டவாறு இருக்கின்றன. கையில் பிடித்த பூக்குடலையுடன் வேகமாக மூச்சு விட்டவாறு உடம்பு பதற உதடுகள் துடிக்க நிற்கிறேன். ஹோவென்று அழுகை வருகிறது எனக்கு. அம்மாவை பார்க்க வேண்டும். சின்னாலப்பட்டு உடுத்திய தோளில் தலையை அழுத்தி பதித்துக் கொள்ள வேண்டும். பயமா இருக்கே என்று வெட்கமில்லாமல் சொல்லி அழ வேண்டும். அம்மா தலையை தடவி தருவாள். என்னவோ ஆகிவிட்டதே எனக்கு, பயங்கரமாக ஏதோ. முறுக்கு பிழிய வரும் மொட்டை பாட்டியை எங்கிருந்தோ கூட்டிக் கொண்டு வருகிறாள் கல்யாணி. பாட்டி என் அருகில் வந்தாள். என்னடிமா அலற, என்ன எடுத்திப்போ, லோகத்தில் இல்லாததாயிடுத்தா? பாட்டி சொன்னது ஒன்றும் புரியவில்லை எனக்கு. என் உணர்வுதான் எதையோ புரிந்து கொண்டு பயத்தில் சில்லிட்டதே ஒழிய அறிவுக்கு ஒன்றும் எட்டவில்லை. மனதின் ஆழத்தில் இருந்து ஆறாத தாகமாக கிளம்பிய ஒரே ஒரு அழைப்பு அம்மா. ஐந்து வயதில் ஒரு முறை காணாமல் போய்விட்டதை மீண்டும் நான் நினைத்து பார்க்கிறேன். பெரிய பூங்கா ஒன்றில் நீள் இருள் கவிவது தெரியாமல் நடக்கிறேன். திடீரென்று இருளும் மரங்களும் ஓசைகளும் அமைதியும் மனதில் பயத்தை உண்டாக்குகின்றன. அப்பாதான் தேடி பிடிக்கிறார். ஆனால் அம்மாவை பார்த்ததும் தான் எனக்கு அழுகை பீரிடுகிறது. அம்மா பக்கத்தில் போட்டுக் கொள்கிறாள், தடவி தருகிறாள். ஒன்னும் ஆகலையே, எல்லாம் சரியா போயிடுத்தே என்று மெல்ல பேசுகிறாள். சிவந்த உதடுகள் நெருப்பு கீற்றாய் ஜொலிக்க தன் முகத்தை என் முகத்தின் மீது வைக்கிறாள் அம்மா. இப்போதும் எங்கேயோ காணாமல் போய்விட்டதைப் போல அடித்துக் கொள்கிறது எனக்கு. கீழே உட்கார்ந்து முட்டங்காலில் தலை பதித்து அழுகிறேன். எதுவோ முடிந்து விட்டது போல் தோன்றுகிறது. தியேட்டரில் சுபம் காட்டிய பிறகு எழுந்து வெளியே வருவதைப் போல் எதையோ விட்டுவிட்டு வந்தார் போல எனக்கு தோன்றுகிறது. அந்த சமயத்தில் உலக சரித்திரத்தில் எனக்கு மட்டுமே, என் ஒருத்திக்கு மட்டுமே அந்த துக்கம் சம்பவித்தது போல் படுகிறது. அத்தனை துக்கங்களையும் வெல்வெட் சட்டை அணிந்த மெல்லிய தோள்கள் மேல் சுமையாய் தாங்குவது போல் அழுகிறேன். இருவருமாக இருந்த மாலை வேளைகளில் அம்மா இது பற்றி ஏன் சொல்லவில்லை என்று நினைக்கிறேன். மனதை வியாபித்த உணர்வு பயம் மட்டுமே. புது சூழ்நிலையில் புது மனிதர்களிடையே உண்டாகும் சாதாரண பயமல்ல. பாம்பை கண்டு அலறும் மிரளலில் அரண்டு போய் வாயடைத்து போகும் பதைப்பு. மன மூலைகளிலெல்லாம் பயம் சிலந்தி வலைகளாக தொங்குகிறது. வெளுத்த உதடுகள் பிளந்து கிடக்க பார்த்த உருவம் மனதில் தோன்றுகிறது. மண்டை கல்லில் மோதிவிட்டது. என் முன்னே மென் சிவப்பாய் வழுக்கையாய் நடந்து கொண்டிருந்த தலை திடீரென்று குகை வாயாய் திறந்து கரும் சிவப்பாய் ரத்தம் பீரிட்டு வந்தது. நிமிடத்தில் ரத்தம் தலையில் கொட்டியது. ரத்தத்தையே வெறித்து பார்த்தேன். சிவப்பு எங்கும் படர்ந்து கண்களிலேயே பாய்ந்து ஓடுவது போல் தோன்றியது. மனம் மீண்டும் மீண்டும் அரற்றியது. ஐயோ, எத்தனை ரத்தம், எத்தனை ரத்தம்! வாயில் ஓசையே பிறக்கவில்லை. இரத்த படுக்கை. கிழவன் வாய் திறந்தது. கண்கள் வெறித்து போனது. நெஞ்சில் துரித்து கொண்டு நிற்கிறது. ரத்தம் எத்தனை பயங்கரமானது! உதடுகள் வெளுக்க, கைகால்கள் அசைவற்று போக, இப்போது அம்மா தேவை. இருட்டை கண்டு பயந்ததும் அணைத்து ஆறுதல் சொல்வது போல் இந்த பயத்திலிருந்து மீள அம்மா வேண்டும் என்று என் மனம் ஏங்குகிறது. அம்மா ஜில் என்று கரத்தை தோளில் வைத்து இதுவும் ஒரு அழகுதான் என்று கூறக்கூடாதா? எழுந்திரியேண்டி பிளீஸ், எத்தனை நாளிடி அழுவ? என்னுடன் கூட உட்கார்ந்து தானும் ஒரு குரல் அழுத கல்யாணி என்னை கெஞ்சுகிறாள். அம்மா அம்மா தான் அடுத்த வாரம் வராளே, இப்போதான் இத பற்றி லெட்டர் போட்டேன். ராதுவுக்கு பெண் பாக்குறதெல்லாம் முடிஞ்சப்புறம் வருவா. இப்போ நீ எழுந்திரடி, சுத்த தலை வேதனை. கல்யாணிக்கு கோபம் வர ஆரம்பிக்கிறது. எனக்கு என்னடி ஆயிடுத்து கல்யாணி? உன்னோட தலை மண்டை ஆயிடுத்து. எத்தனை தடவை சொல்றது? இனிமே எல்லாம் நான் மரத்துல ஏறக்கூடாதா? நறுக்கென்று கொட்டுகிறாள் கல்யாணி. தடிச்சி அரை மணியா எழுந்துரு, பாவாடிய மாத்திரேன்னு கெஞ்சறேன், நீ கேள்வி வேற கேக்குறியா? அப்பா இவ ரொம்ப படுத்துறாப்பா என்ன என்று அப்பாவுக்கு குரல் கொடுக்கிறாள் கல்யாணி. அப்பா வந்து அசட்டுத்தனம் பண்ணக்கூடாதுமா, கல்யாணி சொல்றபடி கேட்கணும் என்கிறார். உருக்கு பாட்டி வேறு, என்ன அடம் பிடிக்கிற, எல்லாருக்கும் வர தலைவிதி தானே என்கிறாள் அவள். அப்பா போன பிறகு ஏழு நாட்கள். அம்மா வர இன்னும் ஏழு நாட்கள் ஆகும். ராதுவை பெண் பார்த்த பிறகு இருட்டில் தடுமாறுவதைப் போல் ஏழு நாட்கள். அடுத்தகத்து மாமி, எதிர்வீட்டு மாமி எல்லோரும் வருகிறார்கள். ஒரு நாள் தாவணி போடலையடி கல்யாணி? எல்லாம் அம்மா வந்தப்புறம்தான் மாமி. இது அடங்கா பிடாரி, அம்மா சொன்னாதான் கேட்கும். இனிமே எல்லாம் சரியா போயிடுவா. இனி இனிமே அடக்க ஒடுக்கம் வந்துரும். ஏன் இனிமே என்ன ஆயிடும்? நான் தாவணி ஏன் போட்டுக் கொள்ள வேண்டும்? அம்மா சொன்னாலே இப்படியே இருடிமா, பாவாடையை அலைய விட்டுண்டு என்று கூறினாளே, நான் ஏன் மாற வேண்டும்? யாருமே எதையுமே எனக்கு விளக்கி கூறவில்லை. பொம்மை போல் என்னை உட்கார்த்தி வைத்து பேசுகிறார்கள். அப்பா வந்தால் தலைப்பை போர்த்தி கொண்டு மெதுவாக பேசுகிறார்கள். ஐந்தாம் நாள் நீயே என்ன தேய்ச்சிக்கோடி என்று கூறிவிட்டு என்னிடம் சுட சுட எண்ணெயை கிண்ணியில் ஊற்றிக் கொடுக்கிறாள் கல்யாணி. இடுப்பின் கீழ் நீண்ட கூந்தலுடன் அழுதவாறே போராடிவிட்டு ஷிம்மீசுடன் கூடத்து கண்ணாடி முன் நிற்கிறேன். இனிமே பாத்ரூம்லயே ட்ரெஸ் பண்ணிக்கணும், தெரிஞ்சுதா என்கிறார் அப்பா. அப்பா போன பிறகு கதவை சாத்துகிறேன். சிம்மீஸை கலற்றி போடுகிறேன். கருப்பு உடம்பை கண்ணாடி பிரதிபலிக்கிறது. முகத்தை விட சற்றே நிறம் மட்டமான தோள்கள், கைகள், மார்பு, இடை, மென்மையான தொடைகளின் மேல் கை ஓடுகிறது. நான் அதே பெண் இல்லையா? அம்மா என்ன சொல்ல போகிறாள்? ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டுக் கொள்கிறேன். கதவை திறந்ததும் கல்யாணி வருகிறாள். ஸ்கூல்ல ஏன் வரலன்னு கேட்டா என்னடி சொல்லுவ? கல்யாணியை வெறித்து பார்க்கிறேன். கூண்டில் இருந்து விடுபட்ட பட்சி போல் குதூகலத்துடன் ஸ்கூலுக்கு கிளம்பிக் கொண்டிருந்த என்னுடைய வேகம் குறைகிறது. ஒன்னும் சொல்ல வேண்டாம், சும்மா இரு என்றாள் கல்யாணியே மீண்டும். அன்று கேம்ஸ் பீரியடில் விளையாடவில்லை. அகன்ற மரம் ஒன்றின் பின் மறைந்து கொள்கிறேன். முன்பு ஒரு முறை அப்படி விளையாடாமல் இருந்திருக்கிறேன்.
மறுநாள் காலை மிஸ் லீலா மேனன் வகுப்பில் நேற்று விளையாடாத முட்டாள்கள் யார் என்று கேட்டாள். நான் எழுந்திருக்கவில்லை. நீ ஏன் எழுந்திருக்கவில்லை என்றாள் அவள். நான் முட்டாள் இல்லையே மிஸ் என்றேன். பிராக்ரஸ் ரிப்போர்ட்டில் எழுதிவிட்டாள் இம்பர்டினன்ட் என்று. அன்று மிஸ் லீலா மேனன் திட்டுவார்கள் என்று கூட என் மனம் பயப்படவில்லை. இப்போது எனக்கு ஆகியிருக்கும் ஒன்றை விட வேறு எதுவும் எப்போதும் என்னை பாதிக்காது என்று எனக்கு படுகிறது. மரத்தடியே உட்கார்ந்து வழக்கம் போல எனிட் பிளைடன் படிப்பதில்லை. கீழே வெட்டப்பட்டிருந்த குழியில் உதிர்ந்தவாறு இருக்கும் பழுத்த இலைகளிடம் நான் கேட்கிறேன், எனக்கு என்னதான் ஆகி தொலைத்து விட்டது? கூண்டில் இருக்கும் கைதி நீதிபதியின் வாயை பார்ப்பது போல் அம்மாவின் சொல் ஒன்றுக்காக மட்டுமே என் மனம் எதிர்பார்க்கிறது. கைகளை தாழ்த்தி என்னை பார்த்தவாறே, உனக்கு ஆகியிருக்கும் இதுவும் அழகுதான் என்பாளா அம்மா? பயமுறுத்திய முறுக்குப்பாட்டி கல்யாணி எல்லோரையும் புன்னகையின் ஒரு தீப்பொறியில் அவள் ஒதுக்கி தள்ளிவிடுவாள். அம்மா வித்தியாசமானவள். அவள் நிற்கும் இடத்தில் வேண்டாதவை அழிந்து வெறும் அழகு மட்டுமே ஆட்சி செலுத்தும். அவளுக்கு எல்லாமே அழகுதான். அம்மா ரொம்ப தேவையாக இருக்கிறாள் இப்போது. ஏதோ ஒன்று விளக்கப்பட வேண்டும் எனக்கு. கத்தரிப்போ சாட்டின் பாவாடையை நினைத்தாலே உடம்பு வியர்த்து போய் நடுங்குகிறதே. நாக்கு தடித்து போய் மரக்கட்டை வாயில் லொட்டென்று படுத்து விடுகிறதே. திடீரென்று இருட்டு கவிழ்ந்து கொள்கிற மாதிரியும் திரும்பி பார்ப்பதற்குள் நங்கென்ற சத்தமும் இரத்த பெருக்கும் நீண்டு கட்டையாய் போன உடலும் அந்த இருட்டில் தோன்றுவது போல இருக்கிறதே. அதை மென்மையான வார்த்தைகளால் யாராவது எனக்கு விளக்குங்களேன். நான் யாருமே இல்லாமல் இருப்பது போல் உணர்கிறேன். தோட்டக்காரன் எழுப்பிய பின் மெல்ல வீட்டுக்கு போகிறேன். ஏண்டி இவ்வளவு லேட்டு, எங்க போன என்று கேட்டாள் கல்யாணி. எங்கேயும் போகல, மரத்தடியில உட்கார்ந்திருந்த. தனியாவா? ம். ஏண்டி நீ என்ன இன்னும் சின்ன பொண்ணா? ஏதாவது ஆகியிருந்தா? ஸ்கூல் பையை விட்டெறிகிறேன். முகமெல்லாம் சூடேறுகிறது. செவிகளை கையால் மூடிக்கொண்டு வீறிட்டு கத்துகிறேன். நான் அப்படித்தான் அப்படித்தான் உட்காருவேன், எனக்கு ஒன்னும் ஆகல. ஒவ்வொரு வார்த்தையையும் நீட்டி அழுத்தி வெறிக்கத்தலாக கத்துகிறேன். அப்பாவும் கல்யாணியும் அதிர்ந்து போய் நிற்கின்றனர். நான் கோபித்துக் கொண்டு மொட்டை மாடிக்கு போய் உட்காருகிறேன். செண்பக மரத்தின் வாசனையோடு அங்கேயே இருக்கலாம் இனி. கல்யாணியும் அப்பாவும் இங்கே வரக்கூடாது என்று வேண்டிக் கொண்டேன். நானும் செண்பக மர வாசனையும் மட்டுமே. ஒன்றும் பேசாத தொடாத அந்த வாசனை வீட்டு மனிதர்களை விட நெருங்கிய ஒன்றாக படுகிறது எனக்கு. இவர்கள் பேசாமல் இருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும். அம்மா மாதிரி விழிகளை விரித்து சிரிப்பு. அம்மா அப்படி பார்த்தால் நெஞ்சினுள் ஏதோ செய்யும். வாய் விட்டு சிரிக்கத் தோன்றும், பாடத் தோன்றும். அம்மா சிருஷ்டிப்பவள். ஆனந்தத்தை, உற்சாகத்தை, அழகையெல்லாம் தலையை திருப்பி ஒரு புன்னகையால் ஜாலம் செய்து வரவழைப்பவள். கல்யாணி மேலே வருகிறாள். சாப்பிட வாடிமா சின்ன ராணி, அம்மா உன்னை செல்லம் கொடுத்து குட்டி சவராக்கிட்டா. அலட்சியமாக உதட்டை பிதுக்கியவாறே எழுந்து கொள்கிறேன்.
மறுநாள் காலை அம்மா வருகிறாள். டாக்ஸியின் கதவை திறந்து கரும் பச்சை பட்டுப்புடவை கசங்கி இருக்க அம்மா வீட்டுக்குள் வருகிறாள். என்னாச்சு என்று கேட்கிறார் அப்பா. பொண்ணு கருப்பான் வேண்டான்னுட்டான் அந்த கடங்காரன். உன்னோட தங்கை என்ன சொல்றா? வருத்தப்படுறா பாவம். சரி, நமக்கும் ஒரு கருப்பு பொண்ணு உண்டு என்றார் அப்பா. மொட்டென்று அம்மா முன் போய் நிற்கிறேன். கல்யாணி லெட்டரில் என்ன எழுதியிருந்தாலோ அதை விட விளக்கமாய் நானே சொல்ல வேண்டும் அம்மாவிடம் என்று தோன்றுகிறது. மெல்ல அவள் கழுத்து பதிவில் உதடுகள் நடுங்க மென்குரலில் எல்லாவற்றையும் அரற்ற வேண்டும் போல் படுகிறது. நெஞ்சில் நெளியும் பயத்தை கூற வேண்டும் என்று அடித்துக் கொள்கிறது மனம். ஏதோ மர்மமான ஒன்றை இரவு படுத்துக்கொண்டதும் தொண்டையை அடைத்துக் கொள்ள வைக்கும் உணர்வை, என் உடம்பே எனக்கு மாறுதலாக படும் தவிப்பை அம்மா விளக்கப் போகிறாள். மெல்ல என்று அவள் முகத்தையே பார்க்கிறேன். வாழைத்தண்டு போல் நீண்ட கரங்களால் அவள் என்னை அணைக்கப் போகிறாள். நான் அழப்போகிறேன் உரக்க. அம்மாவின் கூந்தலில் விரல்களை துளைத்து பெருத்த கேவல்களுடன் அழப்போகிறேன் நான். அம்மா என்னை பார்க்கிறாள். நான் ஒரு கணம் அவள் கண்முன் ராதுவாய் மாறுகிறேனா என்று தெரியவில்லை. உனக்கு இந்த அளவுக்கு என்னடி அவசரம்? இது வேற இனிமே ஒரு பாரம். சுளீர் என்று கேள்வி அம்மாவிடமிருந்து. யாரை குற்றம் சாட்டுகிறாள்? ஒளியில்லாத கேவல்கள் நெஞ்சை முட்டுகின்றன. அம்மாவின் உதடுகளும் நாசியும் நெற்றி குங்குமமும் மூக்கு பொட்டும் கண்களும் இரத்த நிற ஜுவாலையை உமிழ்வது போல் தோன்றுகிறது. அந்த நெருப்பில் அவள் மேல் போர்த்தியிருந்த தேவஸ்வரூபம் அவிழ்ந்து விழ நிர்வாணமான வெறும் மனித அம்மாவாய் அவள் படுகிறாள். அந்த ஈரமில்லாத சொற்கள் பட்டாக்கத்தியாய் எழுந்து முன்பு முளைவிட்டிருந்த அத்தனை அழகுகளையும் குருட்டுத்தனமாக ஹதம் செய்கிறது. தீராத பயங்கள் கரும் சித்திரங்களாய் நெஞ்சில் ஒட்டி கொள்கின்றன. அக்னியே சுவாகா! அசுத்தங்கள் மட்டும் அதில் எரிக்கப்படவில்லை. மொட்டுக்களும் மலர்களும் கூட அதிலே கருகி போயின. அம்மா ஒரு கொலை செய்தாள் சிறுகதை முற்றும். இந்த கதை கசட தபர பத்திரிகையில டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுல வெளிவந்தது. கதை முழுக்க அம்மா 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 தான். அம்மா மட்டுமே அந்த பொண்ணோட மனசு ஃபுல்லாவே நிறைஞ்சிருக்காங்க. சோ இயற்கையான விஷயம்தான் அந்த பொண்ணுக்கு ஏற்பட்டிருக்கு ஒரு பதிமூணு வயசுல. ஆனா அது என்னன்னே புரியாத அந்த ஒரு இளம் வயசு. அம்மா தான் ஃபுல்லா எனக்கு சொல்லுவா, நீ அழகுடி, இது ஒண்ணும் ஒண்ணும் செய்யாதுங்கிற மாதிரி தேறுதல் சொல்லுவா அப்படிங்கிற மாதிரி அம்மா வரவுக்காக அந்த பொண்ணு காத்துக்கிட்டே இருக்கா. அம்மா வந்ததுக்கு அப்புறம் அவளை ஆறுதல் படுத்துவா, ஆசுவாசப்படுத்துவா, தேத்துவா அப்படின்னு எல்லாம் நினைச்சிருந்த அந்த குழந்தை அம்மா சொன்ன அந்த ஒரு வார்த்தையினால அப்படியே துடிச்சு போயிடுறா. ஏன் அந்த அம்மா அப்படி சொன்னா அப்படிங்கிறது தெரியல. ஆனா இது எல்லா அம்மாக்களுக்குமே, பெண் குழந்தைகளை பெற்ற எல்லா அம்மாக்களுமே இருக்கக்கூடிய அவங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு தவிப்பு தான். ஆனா அந்த அம்மா அப்படி சொன்ன உடனே நமக்கே கூட மனசு அப்படியே உடைஞ்சு போயிடுது. ஏன்னா அந்த குழந்தைக்கு எதுவுமே தெரியாது.
ஆனா அம்மானுடைய வேதனையும் நம்ம புரிஞ்சிக்க முடியுது. ஒவ்வொரு அம்மாக்களுமே படக்கூடிய ஒரு வேதனை தான், நல்ல விஷயம்தான். ஆனா இப்பவே நான் என்னோட குழந்தை துன்பப்படணுமா அப்படிங்கிற வேதனை அம்மாவோட மனசு ஃபுல்லா இருக்கு. எப்படி இருக்கு இந்த கதை அப்படிங்கிறத அந்த ஃபீட்பேக்கை இந்த கதையினுடைய கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நன்றி.